வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான சிறுதானிய வகையில் வரகரிசி வச்சு நம்ம பொங்கல் தாங்க செய்ய போகிறோம். வரகரிசியினுடைய பயன்கள் நம்ம பார்த்தோன்னாங்க, அரிசி கோதுமை காட்டிலும் அதிகப்படியான நார்ச்சத்து நிறைஞ்சது. இது வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்காகட்டும், நீரிழிவு நோயை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்காகட்டும், வயிற்றுப்புண், வாய்ப்புண், அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. தாது உப்புக்கள், இரும்புச்சத்து, விட்டமின், சுண்ணாம்பு சத்து, பாஸ்பரஸ், கால்சியம் நிறையா சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்க. இதுக்கு எல்லா விதமான சட்னி, குருமா, சாம்பார் இதெல்லாமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. வரகரிசி நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் பக்கம் ஊற வச்சுருக்கிறேங்க. சிறுதானியத்தை பொறுத்தளவு ஒரு மணி நேரம் பக்கம் நம்ம ஊற வச்சு செய்யும் போதுங்க அதிகப்படியான நார்ச்சத்து கிடைக்கும். நம்மளுக்கு எளிதில் ஜீரணம் ஆயிரும். இது இரநூறு கிராம் கப்பில் ஒரு கப் அளவுக்கு வரகரிசி எடுத்திருக்கேங்க. அதே கப்பில் நூறு கிராம் பக்கம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. பாசிப்பருப்பு ஊற வைக்க தேவையில்லைங்க, அப்படியே கழுவிட்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு பத்து நிமிஷம் பக்கம் ஊற வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க ஒன்றரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஒன்றா ரெண்டாக இடித்து வச்ச மிளகு, இதை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூட சிறிதளவு இஞ்சி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோங்க, இதை சேர்த்துக்கலாம். சிறிதளவு கருவேப்பிலை, இதில் பத்து பன்னெண்டு முந்திரி பருப்பு, இது கூடவே சிறிதளவு பெருங்காயத்தூள். எல்லாத்தையுமே நல்லா வறுத்தாச்சுங்க. இது கூட ஊற வச்சிருக்கிற வரகரிசியை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். வரகரிசி ஊற வச்ச தண்ணி இருக்குங்க, நல்லா கழுவிட்டு ஊற வச்சனால அந்த தண்ணியே சேர்த்துக்கிறேங்க. அது ஒரு ரெண்டு டம்ளர் பக்கம் வரும். இது கூட எக்ஸ்ட்ரா நார்மல் தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு டம்ளர் வரகரிசி, அரை டம்ளர் பாசிப்பருப்புக்குங்க மூணு மடங்கு தண்ணி எடுத்துக்கணும். நாலரை கப் ஊற்றணும். நான் இதில் கூடுதலாக அரை கப்பு எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா சூடாறுனா சிறுதானியமெல்லாம் உங்களுக்கு இருகலாய்க்கும். அதனால் கொஞ்சம் சூடாறுனாலும் கூட கொஞ்சம் லகுவாக இருக்கிறதுக்கு வேண்டி அரை கப் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கிறேங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு மீடியம் ஹை ஃப்ளேமில் அஞ்சு விசில் வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ அஞ்சு விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா குழைவாக பசவாக வெந்திருக்கு. எடை குறைக்க விருப்பப்படுறவங்க வரகரிசி அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டு வரும்போதுங்க உடலில் இருக்கிற கெட்ட கொழுப்பு குறைஞ்சு உடல் எடை சரியான விகிதத்தில் இருக்கும். இப்போ அருமையான சுவையில் சத்தான ஆரோக்கியமான மருத்துவ குணம் நிறைஞ்ச சிறுதானியத்தில் வரகரிசி வச்சு பொங்கல் செய்திருக்கேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.